கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது: தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். உலகத்தையே ஆட்டி படைத்த ஹிட்லரின் மிக கொடூரமான படையில் பணியாற்றியவர்தான் ஹான்ஸ் டிவிட். இவர் சொல்கிறார், நான் வாழ்க்கையில் உண்மையான அர்த்தத்தை தேடி ஹிட்லரிடம் ஓடினேன். பணத்தை தேடி, உலகின் சிற்றின்பங்களை தேடி, அவைகளெல்லாம் தேடி தேடி என் வாழ்க்கையில் நான் துயரமான வாழ்க்கைக்குள் போனேன். இந்த நேரத்தில்தான் கடைசியாக இயேசு கிறிஸ்துவிடம் என்னை சரணடைந்தேன். இப்பொழுது என் ஆண்டவர் என்னை முழுவதுமாக ஆட்கொண்டு நடத்தி வருகிறார். கிறிஸ்துவுக்குள்ளான என்னுடைய வாழ்க்கை முறை எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. கிறிஸ்து என்னை கண்டுகொண்டார், நான் அவரில் சமாதானத்தை கண்டுகொண்டேன். பிரியமானவர்களே, உலகத்தில் பலவற்றை நாடி தேடி அலைந்து நிம்மதியை இழந்தவர்களாக முடிவு தெரியாமல் நிற்கும் அநேகரை இயேசு கிறிஸ்துவின் அன்பு அரவணைக்கிறது. அந்த அன்பை நம்புகிறவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்களை அழைக்கிறது. வாருங்கள், அவரிடம் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமேன். அல்லேலூயா.